சார் வணக்கம்.
வணக்கம்.
ஆராவை பத்தி நிறைய விஷயங்கள் நீங்க தொடர்ந்து நம்ம பதிவுல கொடுத்துட்டு வரீங்க இல்லையா? இன்றைய கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குலதெய்வம், ஒரு குலத்தை காக்கக்கூடியது குலதெய்வம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த குலதெய்வத்தை வணங்கும் சரியான முறை என்ன?
aanmeega parikaram நேயர்களுக்கு Aura பாபுஜியின் அன்பான வணக்கங்கள். குலதெய்வம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான மிக பிரதானமான ஒரு தெய்வத்தை தான் குலதெய்வம்னு சொல்லுவாங்க. அதாவது கண் முன்னே வாழ்ந்து கண் முன்னே மறைந்தவர்களுக்கு பேர் தான் தெய்வம்னு சொல்லணும். ஆக்சுவலாக அது கடவுளில் வரமாட்டாங்க அவங்க. ஏன் அப்படின்னா நம்ம யாராவது உதவி பண்ணிட்டோம்னா நம்ம அந்த உதவி வாங்கணும்னு தெய்வமே என்னை காப்பாற்றிட்டே அப்படின்றத வார்த்தையை வந்து நம்ம சராசரி மனிதர்கள்லாம் ஃபாலோ பண்ணுவோம். ஏன் அவங்கள கடவுளேன்னு சொல்லாமல் தெய்வமேன்னு சொல்கிறோன்னா நம்ம கண் முன்னாடி வாழ்ந்தவங்க. அப்போ கண் முன்னாடி வாழ்ந்த நம்ம முன்னோர்கள், அதாவது வந்து என்னுடைய முன்னோர்கள் ஒரு 5 தலைமுறைக்கு முன்னோர்கள், ஒரு இப்போ 8 7 8 தலைமுறைக்கு முன்னோர்கள், அது வந்து ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம். அதெல்லாம் வந்து அவங்கள தான் நம்ம வந்து குலதெய்வமாக பாவிக்கப்பட்டு குலதெய்வமாக அவங்கள தான் நம்ம வணங்கக்கூடிய ஒரு முறையை கொண்டு வந்தோம். இந்த குலதெய்வம் என்பது என்ன அப்படின்னா, கோள்கள் கூட செய்யாததை குலதெய்வம் செய்யும்னு ஒரு வாக்கு இருக்குது. அதாவது என்ன, பிளானட்ஸாலே செய்ய முடியாததை குலதெய்வம் செய்ய முடியும் அப்படின்ற மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை, மிகப்பெரிய ஒரு வைப்ரேஷன் வந்து இந்த குலதெய்வ வழிபாடுக்கு இருக்குது. அப்போது இந்த குலதெய்வத்தின் மீது நம்ம எவ்வளோ பற்று வைக்கிறோம், அந்த குலதெய்வத்தில் போய் நம்ம வேண்டணுமா இல்லை வந்து ஆசீர்வாதம் வாங்கணுமா இப்படின்னு ரெண்டு விஷயம் இருக்குது. எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, தவறு என்ன பண்ணுறாங்கன்னா, குலதெய்வத்துக்கு போய் அவங்க வேண்டுதல் வச்சு எனக்கு இது நடக்கணும்னு சொல்லிட்டு பூஜைகளை பண்ணிட்டு பரிகாரங்களை பண்ணிக்கிட்டு வராங்க. அப்போது குலதெய்வம் என்பது உங்கள் பாட்டியாக இருக்கணும் இல்லை உங்கள் தாத்தாவாக இருக்கணும், இதுதான் உண்மை இல்லையா? இன்னொரு ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, என்னுடைய குலதெய்வத்துக்கு வாங்கன்னு உங்களை தான் கூப்பிட முடியாது, உங்களோட குலதெய்வத்துக்கு வாங்கன்னு எங்களை கூப்பிட முடியாது. ஸோ அது யூனிக்னஸ் தான் இந்த குலதெய்வத்தில் இருக்குது. அப்போது ஒரு பாட்டி இல்லை ஒரு தாத்தா, இது ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. சில குலதெய்வங்களுக்கு பாட்டி தாத்தா ரெண்டு பேருமே இருப்பாங்க. அப்போது அந்த பாட்டியோ தாத்தாவுக்கு உங்களோட குலத்தில் ஒரு 1000 பேர் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு. அப்போ பேர பிள்ளைகள் எத்தனை இருப்பாங்க? ஒரு 10,000 பேர் இருக்காங்கன்னா அந்த பாட்டிக்கோ தாத்தாவுக்கோ 10,000 பேர பிள்ளைகளும் ஒன்று தான். அப்போ நீங்கள் தனிப்பட்ட முறையில் போயிட்டு நீங்கள் எனக்கு இது வேணும் அது வேணும் இது வேணும்ட்டு வேண்டி பரிகாரம் பண்ணி கடா வெட்டி காது என்னென்னவோ பண்ணிட்டு வேண்டிட்டு வரீங்க. அது நடக்குமா அப்படின்னா எல்லா இடத்துலையும் நடக்கவே நடக்காது. ஏன்னா பேரை பிள்ளை பாட்டி என்ற ஒரு பந்தத்தை உருவாக்கி நீங்கள் பாட்டி ஐஸ் வச்சுலாம் நீங்கள் வந்து காரியங்களை சாதிக்க முடியாது. அப்போ என்ன பண்ணணும், அங்கே போய் நீங்கள் வேண்டுதல் வைக்கக்கூடாது. அங்கே போய் நான் அதை பண்ணுறேன், எனக்கு இதை பண்ணு அதை பண்ணு நீங்கள் வேண்டக்கூடாது. அங்கே என்ன பண்ணணும் அப்படின்னா, குலதெய்வ கோயிலுக்கு போனீங்கன்னா ஆசீர்வாதம் மட்டும்தான் வாங்கணும். அப்போ மட்டும்தான் உங்களுக்கு நடக்கும். அதாவது பாட்டி எனக்கு வந்து என்னென்ன எப்பப்போ கொடுக்கணும்னு உனக்கு தெரியும், ஸோ உன்னோட ஆசீர்வாதம் எனக்கு கிடைச்சா போதும், மற்றதெல்லாம் உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குன்ற இந்த ஒரு வார்த்தையை மட்டும் பயன்படுத்தி மனதால் ஒரு வழிபாடை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா தான் குலதெய்வம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். முதல்ல தயவு செய்து வேண்டுதல் வைக்காதீங்க. ஏன்னா சில வேண்டுதல் வச்சும் போது அவங்களுக்கு எதிர்க்க நடக்கும், பார்த்துருக்கீங்களா? சில வேண்டுதல் வச்சுட்டு போவாங்க, ஆப்போசிட்டாக நடக்கும். இது ஏன் குலதெய்வத்துக்கு போயிட்டு வந்து பண்ணோம், ஆனால் இந்த மாதிரி ஆப்போசிட்டாக ஒரு விபத்து நடந்துருச்சு, ஆப்போசிட்டாக ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா நீங்கள் வேண்டவே கூடாது, அவங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா அது பாட்டி தாத்தாவோட மனம் எப்படி இருக்கும், அவங்க என்ன கேட்பாங்க, நீங்கள் ஊருக்கு போகிறீங்க, இப்போ உங்கள் பாட்டி தாத்தா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் கிராமத்துக்கு போகிறீங்க, அங்கே போயிட்டு உங்கள் விடுமுறை முடிச்சு நீங்கள் வீட்டுக்கு வரும்போது பாட்டி தாத்தா கிட்ட கேட்குறீங்க உங்களுக்கு என்ன வேணும்னு ஏதாவது காசு கொடுக்குறீங்க, இல்லை ஏதாவது ஒரு பொருள் வாங்கிட்டு போகிறீங்கன்னு வச்சுங்களா. அவங்க என்ன கேட்பாங்கன்னா, எனக்கு இதெல்லாம் வேணாம்ப்பா, ஒரு வெத்தலையும் ஒரு பாக்கும் மட்டும் வாங்கி கொடுத்தா போதும் எனக்கு அப்படின்னு ரொம்ப சிம்பிளாக ஒரு 5 ரூபா ஒரு வடை வாங்கி கொடுத்தா போதும், இதை மட்டும்தான் அந்த பாட்டியோ தாத்தாவோ விரும்புவாங்க. அப்போது இதே போல தான் உங்களுடைய குலதெய்வமும் விரும்பும். நீங்கள் மிகப்பெரிய படையல், மிகப்பெரிய பூஜை, மிகப்பெரிய ஒரு பரிவாரம் பரிகாரம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு வந்து கொஞ்சமாக ஒரு அரிசி, ஒரு 50 ரூபா ஒரு 100 ரூபாய்க்கு பெருமான ஒரு அரிசி, ஒரு துண்டு, ஒரு ஸ்வீட்டு, இந்த மாதிரி அவங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள்லாம் உங்கள் கோயிலில் வைப்பீங்களோ அதை மட்டும் வச்சுட்டு ஆசீர்வாதம் மட்டும் வாங்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக குலதெய்வத்தோட அருள் உங்ககிட்ட கிடைக்கும். ஸோ இந்த குலதெய்வத்தோட படம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அந்த இடத்த நிறைய பேர் வந்து குலதெய்வ படம் இருக்குன்னுவாங்க. சில பேர் குலதெய்வத்துக்கு எங்கள் குலதெய்வம் ஒன்றுமே இல்லைங்க, காலியாக இருக்கும், அதுக்கு படம்லாம் கிடையாதுன்னுவாங்க. அந்த படம்லாம் இல்லைனாலும் பரவாயில்ல, அந்த குலதெய்வம் இருக்கக்கூடிய இடத்த வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து அதை நீங்கள் பிரிண்ட் போட்டு நீங்கள் உங்களுடைய வீடு, உங்களுடைய அலுவலகங்கள்லாம் மாட்டிக்கலாம். ஸோ இப்படி தான் நீங்கள் குலதெய்வத்தை வந்து வந்து வழிபடணும். ஆக்சுவலாக ஆசீர்வாதம் வாங்கணுமே தவிர வேண்டுதல் வைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் தவிர்த்துக்குங்க.
சார், இப்போ நீங்கள் போனால் ஆசீர்வாதம் தான் வாங்கணும், வேண்டுதல் வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ வீட்டில் சில பேர் குலதெய்வ வழிபாடு எப்படி செய்யறதுன்னு தெரியாமல் இருப்பாங்க இல்லையா? இல்லை சில பேருக்கு குலதெய்வமே தெரியாது, அவங்கெல்லாம் என்ன பண்ணலாம்?
குலதெய்வம் தெரியாது, குலதெய்வத்தை தொலைச்சிட்டிங்கன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது. உங்களுக்கு ஆறாவுக்கு என்ன கடவுள் ஒத்து வருவாங்களோ, என்ன கோயில்கள் ஒத்து வருவாங்களோ அதை மட்டும் நம்ம கண்டுபிடிச்சிட்டு நீங்கள் போய் பார்த்துக்கலாம். குலதெய்வம் இருக்கிறவங்க என்ன அப்படின்னா, இப்போ நம்ம பண்ணுற பெரிய மிஸ்டேக் இந்த பூஜை ரூமில் என்ன பார்த்தீங்கன்னா, நான் வந்து நடைமுறையில் யதார்த்தமான விஷயங்கள் தான் நான் சொல்லுவேன். நீங்கள் யார் வீட்டு பூஜை ரூமை போய் பார்த்தாலும் எல்லா தெய்வங்களோட ஃபோட்டோ இருக்கும். குலதெய்வத்தோட ஃபோட்டோ மட்டும் சின்னதாக போட்டு ஏதாவது ஒரு தெய்வத்தோட ஃபோட்டோவோட சொருகி வச்சிருப்போம். இது நீங்கள் பார்க்குறவங்க கூட நீங்கள் அந்த தகவலை கேட்கும்போது உங்களுக்கு நகைச்சுவையாக இருக்கும். சின்னதாக வந்து ஒரு மூலையில் வச்சிருப்போம். நம்ம கேட்போம் எங்கெங்க குலதெய்வம்னு கேட்கும்போது அதுவும் அந்த ஓரமாக இருக்கே அதான் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி தான் நிறைய வீடுகள் நான் பார்த்துருக்கேன். ஆனால் அந்த குலதெய்வம் தான் நமக்கு பிரதானமான கடவுள். நீங்கள் என்ன கடவுள் படம், முருகன் படம் பெருசாக வச்சிருக்கீங்க, பெருமாள் படம் பெருசாக வச்சிருக்கீங்க, விநாயகர் படம் பெருசாக வச்சிருக்கீங்க, சிவன் படம் வச்சிருக்கீங்க, இதெல்லாம் விஷயம் கிடையாது. உங்களுடைய குலதெய்வ படம் இருந்தால் இந்த நீங்கள் வைத்திருக்கக்கூடிய இந்த கடவுளுடைய படத்தோட அளவுக்கோ இல்லை அதோட மேலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவில் தான் அந்த குலதெய்வத்தோட படத்தை நீங்கள் வைக்கணும். அதான் சொல்லிட்டேன்ல, என் குலதெய்வத்துக்கு உருவம் இருக்குது, நான் படத்தை பிடிச்சிட்டு வந்துட்டேன். உருவம் இல்லை அப்படின்னா எங்கே உங்கள் குலதெய்வம் இருக்கோ அந்த மண், அந்த செங்கலா செங்கல், அந்த கருங்கல்லா கருங்கல், அந்த மரமாக மரம், அதை மட்டும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து நீங்கள் உங்கள் இணையாக உங்கள் பூஜை ரூம்லேயே பெரிய படமாக தான் குலதெய்வத்தை வைத்து வழிபட வேண்டும். ஒன்று. அதே மாதிரி நீங்கள் என்ன ஒரு காரியம் மேற்கொண்டாலும், என்ன ஒரு காரியத்தை தொடங்கினாலும், ஒரு பிரயாணத்தை தொடங்கினாலும், உங்களோட இல்லை வந்து நீங்கள் வந்து பூஜைகள் பண்ணுறீங்க, இப்போ வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அப்படின்னு பூஜைகள்லாம் பண்ணுறீங்க, என்ன பண்ணாலும் முதல் தீபார்த்தனை வந்து குலதெய்வத்துக்கு நீங்கள் பண்ணிட்டு தான் நீங்கள் அடுத்த மற்ற கடவுள்களுக்கு போகணுமே தவிர மற்ற கடவுள்களுக்கு போயிட்டு இறுதியாக குலதெய்வத்துக்கு வந்து நீங்கள் அந்த மாதிரி தீபார்த்தனைலாம் காமிக்கக்கூடாது.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். இப்போ குலதெய்வத்துக்குன்னு தனிப்பட்ட முறையில் படையல் ஏதாவது இருக்கா, இல்லை அது அவங்க குலத்தை சார்ந்ததா?
இல்லை, இது பொதுவாக வந்து படையல் சொல்ல முடியாது. இப்போ முருகனுக்கோ விநாயகருக்கோனா நம்ம வந்து விநாயகர்னா கொழுக்கட்டெல்லாம் நம்ம வைப்போம், எருக்கம்பூ வைப்போம், அதெல்லாம் வந்து பொது. ஆனால் குலதெய்வத்தை பொறுத்த வரைக்கும் அவங்கவுங்க குலதெய்வத்துக்கு அவங்கவுங்க பாட்டி தாத்தாக்கு என்ன பிடிக்கும்னு அவங்கவுங்களுக்கு தான் தெரியும், நம்ம சொல்ல முடியாது இல்லையா? ஸோ இப்போ என்னோட குலதெய்வத்துக்கு என்ன பிடிக்குன்றது எங்களோட மரபு வச்சிருக்காங்க. உங்களோட குலதெய்வத்துக்கு என்ன பிடிக்குமோ அதை நீங்கள் வச்சு வழிபட்டால் போதும், ஆசீர்வாதம் வாங்கினா போதும். அப்போது அவங்க தான் கேட் ஓப்பன் பண்ணணும். உங்களுக்கு எந்த ஒரு விஷயம் நடந்தாலும், இப்போ நீங்கள் போய் ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ நீங்கள் முருகர்கிட்ட போய் ஒரு வேண்டுதல் வச்சுட்டு வந்திருக்கீங்க, இல்லை பெருமாள் கிட்ட போய் வச்சுட்டு வந்திருக்கீங்க, இல்லை அண்ணாமலையார்கிட்ட போய் வச்சுட்டு வந்திருக்கீங்கன்னா அந்த பெனிஃபிட் உங்களுக்கு உள்ளே வரணும்னா என்ன பண்ணணும்னா குலதெய்வம்னா ஓப்பன் பண்ணணும் கேட்டை. குலதெய்வம் அங்கே பிளாக் ஆகி நின்றுச்சுன்னா நீங்கள் எவ்வளோ கடவுள் போய் சுற்றினாலும் உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் கூட கிடையாது. அப்போ குலதெய்வம் வந்து நம்ம இணக்கமாக இருக்கணும், குலதெய்வத்தோட நம்ம உறவாக இருக்கணும், குலதெய்வத்தோட நம்ம ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தை தொடங்கும் போது குலதெய்வத்தோட பெயர், குலதெய்வத்தோட நம்ம என்ன பண்ணுறோம், திருமணத்துக்கு மட்டும்தான் பத்திரிகை எடுத்துகிட்டு போய் முதல்ல வைக்கிற மாதிரி நிறைய காரியங்களுக்கு மறந்துடுவோம். அந்த திருமணம் அந்த சில காரியத்துக்கு மட்டும்தான் போய் அங்கே குலதெய்வத்துக்கு போய் நம்ம பத்திரிக்கை வைப்போம். இதெல்லாம் முதல் மாற்றுங்க. நீங்கள் எந்த விஷயம் பண்ணாலும் உங்களோட பிள்ளைகளுக்கு குலதெய்வத்தை பற்றி அருமையை இன்றைக்கி இருக்கக்கூடிய தலைமுறைகள் நிறைய பேருக்கு தெரியல, அப்படின்னா என்னன்னே தெரியல. அப்போது உங்கள் குழந்தைங்களுக்கு குலதெய்வத்தை முன்னெடுத்து அதை வந்து தினமும் வணங்குற மாதிரி, அதை அவங்க பாட்டி தாத்தா, ஸோ அதை அவங்க பாட்டி தாத்தாவை ப்ரே பண்ணுறது, பாட்டி தாத்தா கிட்ட ஆசீர் வாங்குறது, இந்த மாதிரி ஒரு பழக்கத்தை கொண்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் குலதெய்வம் உங்களுக்கு இணக்கமாக ஓப்பனாக உங்கள் கூட அந்யூன்யமாக இருந்தால் தான் எந்த கடவுள்கள் எதை கொடுக்கணும்னு நினச்சாலும் குலதெய்வத்து வழியாக தான் கொடுக்க முடியும். அதை கொஞ்சம் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்குங்க.
சார், இப்போ நீங்கள் சொல்லும் பொழுது நம்ம முதல் பத்திரிகையை குலதெய்வத்துக்கு வைக்கிறோம் அப்படின்லாம் சொன்னீங்க இல்லையா? இப்போ சில குழந்தைகளுக்கு ஏதாவது குறைபாடுகள் இருக்கும், இப்போ தெய்வத்துக்கு தத்து கொடுப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி தத்து கொடுத்தல் குலதெய்வத்துக்கும் அந்த மாதிரி தத்து கொடுத்தல் குலதெய்வ கோயிலுக்கு பண்ணலாமா?
இல்லை, ஆக்சுவலாக தத்துலாம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த ஆசீர்வாதம் கிடைச்சாவே அந்த குழந்தை சரியாயிடும். ஸோ அந்த குழந்தைய எடுத்துகிட்டு போய் அந்த குலதெய்வத்தில் இருக்கிற இடத்துல வச்சுட்டு நீங்கள் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு என்ன வழிபாடு இருக்கோ அந்த வழிபாடு முறை, அந்த ஆசீர்வாதத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த குங்குமமும் திருநூறு ஏதோ ஒன்று வச்சுருப்பீங்க, அதை மட்டும் எடுத்துகிட்டு, இல்லை அந்த இடத்துல வந்து குலதெய்வத்துக்குன்னு ஒரு பூசாரி இருப்பாங்க, அவங்க மூலியமாக ஆறா கிளென்சிங் பண்ணு, வேப்பலையெல்லாம் வச்சு சில விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு கிளென்சிங் பண்ணிட்டு வந்தாவே போதும், அவங்களோட அருள் ஆட்டோமேட்டிக்காக இருக்கும், அவங்களோட வைப்ரேஷன் இந்த குழந்தைக்கு கிடக்கும். தத்து கொடுக்குறது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க, அது எனக்கு புரியல. அப்படி எந்த ஒரு பெரிய கான்செப்ட்டுக்கும் போக வேண்டியதில்லை. ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தாவே அது குணமாகும்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். குலதெய்வ வழிபாடு எப்படி செய்யறது, நம்ம ஆலயத்திற்கு சென்று எப்படி செய்யணும், அதே மாதிரி வீட்டில் எப்படி குலதெய்வத்தை வழிபடுறது அப்படின்னு ரொம்ப தெளிவான அழகான பதிவா இருந்தது. நன்றி.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி.